நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு பாடம் என்ற தலைப்பில் நம்ம இன்னைக்கு பழைய 10ஆம் வகுப்பு புத்தகத்தில் இடம்பெறக்கூடிய மிக முக்கியமான பாடமாகிய நூலகம் என்பதுதான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பழங்காலத்தில், ஆரம்ப காலத்தில் மக்கள் தமது எண்ணங்களையும் தகவல்களையும் வெளிப்படுத்துவதற்குண்டான ஒரு அடிப்படை பொருளாக கல் பாறைகள், களிமண் பலகைகள், மரப்பட்டைகள், விலங்குக்குண்டான தோள்கள், துணிகள், பனை ஓலைகள் ஆகியவற்றை பயன்படுத்தினாங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பனை ஓலைகள் தான் அதிகமாக பயன்படுத்தப்பட்டது. அந்த பனை ஓலைகள் காலப்போக்கில் சேதாரம் அடையாமல் இருக்கணுங்கிறதுக்காக, முக்கியமாக பூச்சிகள், கரையான்கள் ஆகியவற்றிலிருந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, அதில் துளசி, வேப்பிலை முதலிய பொருளை இட்டு வைக்கிறது ஒரு வழக்கமாக இருந்திருக்கும். அது இல்லாமல் மஞ்சள் நீரில் நனைத்து தான் பாதுகாப்பாக வைத்திருந்தாங்க. ஆனால் எப்போ நம்ம இந்தியாவில் காகிதம் கண்டறியப்பட்டதோ அது மிகப்பெரிய ஒரு புரட்சியாகவே இருந்தாக சொல்லப்படும். ஏன் அப்படின்னா, ரொம்ப பாதுகாப்பான ஒரு பொருளாக, அதாவது நம்ம அந்த தகவலை பரிமாறுவதற்கு, எழுதுவதற்கு ஒரு அடிப்படையான ஒரு பொருளாக அந்த காகிதத்தை பயன்படுத்த ஆரம்பிக்கிறோம். அதன் பிறகு தான் புத்தக பயன்பாடு, நூலக பயன்பாடு அதிகப்படுத்தியதாக சொல்லப்பட்டிருக்கும். சரிங்களா? அதான் அடுத்து வரக்கூடிய பேராக்களை சொல்லியிருப்பாங்க. அது சும்மா படித்து பாருங்கள். ஆக முதல் பக்கம் எதுவும் அந்தளவு தகவல் கிடையாது. அடுத்து வரக்கூடிய இந்த பக்கம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. சரிங்களா? என்ன அப்படின்னா, இங்கே பாருங்கள், சைடில் ஒரு கொடுத்துருப்பாங்க. ஒரு மனிதன் ஆண்டுக்கு 2000 பக்கங்களையாவது படித்தால்தான் அன்றாட உலக நடப்புகளை அறிந்த மனிதனாக கருதப்படுவான் அப்படின்னு சொல்லிட்டு யுனெஸ்கோ நிறுவனம் வந்து கூறியிருக்கு. இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சராசரியாக ஒரு ஆண்டுக்கு மனிதன் வந்து படிக்க வேண்டிய பக்கங்கள் எண்ணிக்கை எத்தனை? 2000 பக்கமாவது படித்திருந்தால்தான் அவன் உலக நடப்பு அறிவை வந்து தெரிந்த ஒரு மனிதனாக இருக்க முடியும்னு சொல்கிறாங்க. இதில் யுனெஸ்கோ. சரிங்களா? அடுத்து கிரீஸ் நகர அரசு தான் வந்து உலக அளவில் முதன் முதலாக மக்களுக்கான நூல் நிலையத்தை அமைத்ததாக சொல்லப்பட்டிருக்கும். இதுவும் தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு குறிப்பு. அப்போ உலக அளவில் முதல் நூல் நிலையம் அமைத்த அரசு அப்படின்பது கிரீஸ். சரிங்களா? அடுத்து நூலகத்துக்குண்டான பல்வேறு பெயர்கள் இருக்கலாம். அதில் மிக முக்கியமான வார்த்தைகள் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. நூலகத்தின் வேறு பெயர்கள், இது மிக மிக முக்கியமான ஒரு குறிப்பு. எக்ஸாம்பிள் அதிகம் கேட்டிருக்காங்க. என்னென்ன வார்த்தைகள்னு பார்த்தோம்னா, புத்தக சாலை, ஏடகம், சுவடியகம், சுவடிச்சாலை, வாசகசாலை, படிப்பகம், நூல் நிலையம், பண்டாரம். சரிங்களா? இதில் 3 வார்த்தை கொடுத்துட்டு இல்லாத ஒரு வார்த்தை கொடுத்து பொருந்தா சொல் எது அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க, பார்த்துக்கலாம். அடுத்து இந்த நூலகத்துக்குண்டான ஆங்கில வடிவம், ஆங்கிலத்தில் என்னன்னு சொல்கிறோம்? லைப்ரரின்னு சொல்கிறோம். அதுவே இந்த லைப்ரரிங்கிற வார்த்தை எங்கேருந்து பெறப்பட்டது அப்படின்னா, லத்தீன் மொழியில் லிப்ரா அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து பெறப்பட்டதாக சொல்கிறாங்க. லிப்ரா அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம்னா புத்தகம் என்பது பொருள். இது முக்கியமான ஒரு குறிப்பு, தேர்வில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்து பாருங்கள், அடுத்த பேராவில் ஒரு பழமொழி, ஆறில்லா ஊருக்கு அழகு பால் அப்படிங்கிறது பழமொழி. இதை அப்படியே மாற்றி என்ன சொல்கிறாங்க? நூலகமில்லா ஊருக்கு அறிவு பால்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த பழமொழியை முன்னுக்கு பின்னா மாற்றி கொடுத்தும் கேள்வி கேட்கலாம். ஆறில்லா ஊருக்கு அழகு பால், நூலகமில்லா ஊருக்கு அறிவு பால்.
சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். இந்தியாவில் இருக்கக்கூடிய நூலகங்களில் கல்கத்தா, அதாவது கொல்கத்தா தேசிய நூலகம் வந்து பார்த்திங்கன்னா முதன்மையானது. அப்போ ரொம்ப பழமையான நூலகம் இந்தியாவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா கொல்கத்தா தேசிய நூலகம். சரிங்களா? இங்கே எவ்வளோ புத்தகம் இருக்குது அப்படின்னா 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் இருப்பதாக சொல்லப்படுது. சரிங்களா? இப்போ இந்தியாவில் பழமையான நூலகம் கொல்கத்தா தேசிய நூலகமாக இருந்தாலும் இந்தியாவிலேயே முதன்முறையாக தமிழக அரசு தான் 1948ஆம் ஆண்டு சென்னை பொது நூலகச் சட்டத்தை இயற்றி நூலக பணி சீராக நடப்பதற்கு ஒரு வித்திட்டதாக சொல்லப்பட்டிருக்கும். சரிங்களா? அப்போ நூலக பயன்பாடு சீராக இருப்பதற்கு அடிப்படை காரணம் சென்னை பொது நூலகச் சட்டம். இந்த ஆண்டு 1948. ஓகேங்களா? அடுத்து ரொம்ப முக்கியமான இன்னொரு தகவல், இதுவும் அதிகம் கேட்டிருக்காங்க. அதாவது பள்ளி மாணவர்களுக்கும் நூலகத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த இடைவெளியை வந்து குறைப்பதற்காக பள்ளி கல்வித்துறை என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது தமிழக பள்ளி கல்வித்துறை புத்தக பூங்கொத்து அப்படிங்கிற வகுப்பறை நூலக திட்டத்தை தொடங்கியிருக்கும். அதாவது வகுப்பறை தோறும் நூலகத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற மாதிரி புத்தக பூங்கொத்து அப்படிங்கிற தலைப்பில் வகுப்பறை நூலக திட்டத்தை தொடங்கியிருக்கும். இது எக்ஸாமில் எப்படி கேட்குறாங்கன்னா, புத்தக பூங்கொத்து என்பது என்ன, அது அந்த கான்செப்டில் கேட்டுருவாங்க. இது வகுப்பறை நூலக திட்டமா அல்லது மதிய உணவு திட்டமா, இந்த மாதிரி முறைகளை கேள்வி கேட்பாங்க. சரியாக பார்த்துக்கோங்க. அடுத்து இங்கே சைடில் பாபிலோனியா அப்படிங்கிற பகுதியில் நிப்பூர் என்ற ஊரில் கிமு 2000 ஆண்டுக்கு முந்தைய சுமார் 2500 களிமண் பலகைகளில் எழுதப்பட்டிருந்த நூல்களுக்குண்டான தொகுப்பு கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அப்போ பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே நூலக பயன்பாடு இருந்தது தான் இதில் சொல்லப்படுது. சரிங்களா? அப்போ எந்த பகுதியில்? நிப்பூர் அப்படிங்கிற பகுதியில். அடுத்து மிக மிக முக்கியமான ஒரு குறிப்பு, இந்த பாடத்திலே மிக முக்கியமான வரி இதுதான். அதாவது நூலக பயன்பாட்டுக்குண்டான விதிகளை உருவாக்கி தந்தது யாருன்னா சீர்காழி, அதாவது சி ரா ரங்கநாதன். ஆ என்பது சைலண்டாக சொல்லணும். சி ரா ரங்கநாதன் என்பவர் தான் நூலக பயன்பாட்டுக்குண்டான விதிகளை உருவாக்கி தந்திருப்பார். ஆக இவரை என்னன்னு அழைக்கிறாங்கன்னா இந்திய நூலக தந்தைன்னு சொல்லுவாங்க, அல்லது இந்திய நூலகவியலின் தந்தைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? மிக மிக முக்கியம். இது எக்ஸாமில் திரும்ப திரும்ப கேட்கப்பட்ட ஒரு குறிப்பு. அடுத்து தமிழகத்தில் வரக்கூடிய மிக பழமையான நூலகங்கள் என்ன அப்படிங்கிறத அடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த லிஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் வரக்கூடிய ஆண்டுகள் பொறுத்துக்க மாதிரியே கேட்டிருக்காங்க, ரொம்ப முக்கியம். என்னென்ன? சரஸ்வதி மகால் நூலகம் தஞ்சை, ஆண்டு 1820. அரசினர் கீழ்த்திசை சுவடி நூலகம் சென்னை. இது வந்து இப்போ எங்கே இருக்குது அப்படின்னா அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் இயங்குற மாதிரி இருக்கும். அடுத்து கன்னிமாரா நூலகம் சென்னை 1869. சென்னை பல்கலைக்கழக நூலகம் 1907. அண்ணாமலை பல்கலைக்கழக நூலகம் எங்கே இருக்குது? சிதம்பரம் 1929. டாக்டர் உவேசா நூலகம் சென்னை 1942. இங்கே 47ங்கிறது தவிர 42.
மறைமலை அடிகளார் நூலகம் சென்னை 1958. இது எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம புது புக்கிலே கொடுத்துருப்பாங்க. கன்னிமாரா நூலகத்துக்கு மேல் மாடியில் இருக்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து மதுரை காமராசர் பல்கலைக்கழக நூலகம் 1966. உலக தமிழாராய்ச்சி நிறுவன நூலகம் சென்னை 1970. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக நூலகம் 1981. ஆக அந்த நூலகனுடைய பெயர் எந்த ஏரியாவில் இருக்குது, எந்த ஆண்டு நிறுவப்பட்டது அப்படிங்கிறத சரியாக பார்த்துக்கோங்க. இதுலேருந்து கேள்விகள் கேட்குறாங்க. ரீசெண்டாக கூட ஒரு எக்ஸாமில் ஒரே இதில் 2 கேள்விகள் கேட்டிருந்தாங்க. ஆக முழுமையாக படிக்கணும், சரிங்களா? இதோட அந்த நூலகம் என்ற பாடம் முடியுது. அடுத்து வரக்கூடிய பேராக்கள் அந்தளவு எதுவும் கிடையாது, சும்மா படித்து பார்த்தா போதும். ஆக நம்ம அடுத்த பதிவில் மற்றும் ஒரு முக்கியமான பாடத்தோடு சந்திப்போம். நன்றி.